அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாசி மாதமாக இருக்கிறதுனால சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை இந்த மாதத்தில் மாற்றி கட்டிக்குவதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கலாம் என்பது குறித்து தனி ஒரு பதிவு போட்டிருக்கிறேங்க. டைம் கிடைக்கும்போது பாருங்கள், தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் மாற்றிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாள் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அப்படி இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 7ஆம் தேதி, மாசி மாதத்தின் 23ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள் தான். மாசி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இது வளர்பிறை வெள்ளி. இது கூடவே நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த அஷ்டமி திதி மகாலட்சுமி வழிபாட்டிற்குரியதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அவங்களுக்கு உரிய அந்த திதி அவங்களுக்கு உரிய அந்த கிழமையிலேயே வந்திருக்கிறது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருள் சேர்த்து குளிங்க, கையில் ஒரு குறிப்பிட்ட சிம்பலை வந்து வரைஞ்சிக்கோங்க. இன்றைக்கி மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கக்கூடிய கல்லுப்பு மேலே கை வச்சு ஒரு மூணே மூணு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, கைப்பிடி கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாகவே பணமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் கூட இனி பண வரவு பட்டையை கலப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ரெண்டுமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதுவும் அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை நீங்கள் லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி இரவுக்குள்ளார உங்களோட முகம் கை காலை கழுவிக்கிட்டிங்கன்னா கூட போதும், அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களுடைய லிங்கெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் முழுக்க முழுக்க பண வரவு அதிகப்படுத்தி தருவதற்கான அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரம் எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, பரிபூர்ண சுக்கிரவசியம் ஏற்படுவதற்கு. சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை கிட்டுச்சு அப்படிங்கும்போது நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழ முடியும். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியம் 1 to 2 வரும். அடுத்தது இரவு 8 to 9 வரும். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் மேக்ஸிமம் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி அதை செய்ய முடியல அப்படிங்கும்போது மட்டும் மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க.
சரி, இப்போ இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். எனக்கு சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை வந்து கிடைக்கணும், நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருந்தாலும் ஓகே தான், இது ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது வீட்டில் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிற வெள்ளை நிற சர்க்கரை இருக்குது இல்லையா, அஸ்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை தான் பயன்படுத்துவீங்க அப்படிங்கும்போது அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இருந்தாலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோ அல்லது கற்கண்டோ பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா வெள்ளை நிறங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு நிறம். அடுத்தது சுவைன்னு பார்க்கும்போது அவருக்கு இனிப்பு சுவை வந்து பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த போல் கற்கண்டையோ சர்க்கரையோ வந்து எடுத்துக்கிறோம். அடுத்ததாக ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி வந்து அதிகம். அதனால தான் நம்மளுடைய சேனலில் கூட தொடர்ந்து பட்டையை வச்சு நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். இது நீங்கள் சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்ததாக ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 500 எவ்வளவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம பண வசியத்துக்காக செய்கிறோம் இல்லையா, அதனால் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த நோட்டை வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போது நம்ம முன்னாடி வந்து தட்டில் அந்த சர்க்கரை வந்து இருக்கும். இப்போ முதல்ல இந்த பட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டையில் நீங்கள் 6 முறை டாலர் சிம்பல் வந்து போடுங்க. டாலர் சிம்பல் அப்படிங்கிறது பணவரவை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பல். ரெய்க்கியில் இது அதிகமாக வந்து ஃபாஸ்ட்டான பணவரவுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிம்பல்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு 6 முறை வந்து வரைங்க. ஏன்னா இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய நாளாக இருக்கிறனால அவருக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 6. அதனால் நீங்கள் 6 முறை வந்து இந்த டாலர் சிம்பலை வரைஞ்சிக்கோங்க. இது மட்டும் நீங்கள் அந்த பட்டையில் வரைஞ்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக ஒரு பேப்பர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த பேப்பரில் உங்களுடைய பேர் எழுதுங்க. தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ எழுதுங்க. வித் இனிஷியலோடு எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் எழுதுங்க. பிறந்த தேதி, மாதம், வருடம். வருடமுங்கும் போது 4 டிஜிட் வர மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இது வந்து முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி அஷ்டமி திதியாக இருக்குது இல்லையா? அஷ்டமிங்கிறது 8வது திதி. அப்போ 8ங்கிற சேர்க்கை எங்கே வந்தாலும் அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிளை பயன்படுத்துறது சிறப்பு. அதுக்காக தான் இதை வந்து சொல்கிறது. இப்போ இதை வந்து போட்டுக்கோங்க. கீழே வந்து பணம்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பர் வந்து நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த ரூபாய் நோட்டு வந்து வைங்க. இப்போ ரூபாய் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும். நம்ம எடுத்து வச்ச பேப்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ரூபாய் நோட்டை நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கிறது சிறப்பு. இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த பட்டை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களை பார்த்த மாதிரி இந்த பேப்பரை வந்துட்டு சுருட்டணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களை நோக்கி வர மாதிரி, அதாவது இப்போது நம்ம பக்கம் பார்த்த மாதிரி, உள் பக்கம் பார்த்த மாதிரி அப்படியே வந்துட்டு இதை நீங்கள் சுருட்டணும். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இலையை வந்து நம்ம பக்கம் மடித்து வைப்போம்ல, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இதைய சுருட்டிட்டு வரணும். இப்படி வந்து சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு அடுத்தது இந்த வெள்ளை நிற நூல் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு நல்லா இது மேலே சுற்றி ஒரு 6 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்படி போடும்போது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம அப்படிங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அல்லது I am a powerful money magnet அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்துட்டு முடிச்சு போடலாம். அதன் பிறகு இப்போ நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது உள்ளங்கையில் நம்ம சுருட்டி வச்சு இதை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வந்துட்ட மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, ஹேண்ட்பேக்கில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் நம்மளுடைய பேரில் நிறைய பணம் வந்து க்ரெடிட் ஆகிட்டே இருக்குது, டெபாசிட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த சுருட்டி வச்சதை இந்த முன்னாடி நம்ம சர்க்கரை வச்சுருக்கோம்ல ஒரு பிளேட்டில் போட்டு அதுக்கு மேலே வந்து வச்சுருங்க. இதை வந்து அப்படியே கொண்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் அங்கேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி இரவுக்குள்ளே வந்து நீங்கள் செஞ்சுருங்க. நைட்டு வந்து நீங்கள் ரொம்ப லேட்டாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படிங்கும்போது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட போதும். அதன் பிறகு இப்போ இந்த சுருட்டி வச்ச இந்த ரூபாய் நோட்டு, பட்டை, இந்த பேப்பர் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு மாதம் கழித்து இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பரை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். பட்டையும் நீங்கள் அதே மாதிரியே தூக்கி போட்டுடலாம். இந்த சர்க்கரை இருக்குது இல்லையா, இந்த சர்க்கரையை நீங்கள் இன்று இரவே உங்களுடைய நிலைவாசல் படியில் தூவி விடுறதோ அல்லது கேட்டுக்கு வெளியில் அல்லது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போடுறதோ சிறப்பு.
சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவருக்கு பிரியமான இந்த பொருளை நாம் தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அதுவும் பணவரவுக்குண்டான இந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இப்படி தானமும் நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அதுக்கு நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.